தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த Thirupalliezhuchi. மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடி பொடி தொன்னகரம் வண்டு திணர்த்த வயல் தென்னரங்கத் தம்மானை பள்ளியுணர்த்தும் பிரான் உதித்த ஊர். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கனவிருளகன்றது காலையம் பொழுதாய், மது விரிந்தொழுகின் மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர்திசை நிறைந்தனர். இவரோடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியோடும் முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணவி கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோ, எழுந்தன மலரணை பள்ளி கொளன்னம் ஈன்பனி நனைந்த மெருஞ்சேர் குதறி விழுங்கிய முதலையின் பிளம்புரை பேழ்வாய் வெள்ளை உருவதன் விடத்தினர் கணுங்கி அழுங்கிய ஆணையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம் தொன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ, பாயுருள் அகன்றது பைம்பொழிற் கமுகின் மடலிடை கீறிவன் பாளைகள் நார வைகரை கூர்ந்தது மாருதம் இதுவோ, அடலொளி திகழ்தரு திகிரியந்தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. மேட்டில மேதிகள் தலைவிடும் ஆயர்கள் வேங்குழலோசையும் விடைமணி குரலும் மீட்டிய இசை திசை பரந்தன வயலுள் எரிந்தன சுரும்பினும் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவரேரே மாமுனி வேள்வியை காத்து அவபிரதம் ஆட்டிய வடுதிரல் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்றகுங்குள் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைக்கடல் அரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலந்தொடையில் கொண்டு அடியினை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா இலங்கையர் கோன் வழி பாடுசை கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இரவியர் மணி நெடும் தேரோடும் இவரோ இறையவர் பதினொரு விடையரும் இவரோ மருவிய மயிலின ஆறுமுகன் இவனோ மருதரும் வசுக்களும் வந்து வந்தீண்டி புரவியோட ஆடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்தீண்டிய வெள்ளம் மறுவரை அணையனின் கோயில் முன்னிவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அந்தர தமரர்கள் கூட்டங்கள் இவையோ அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ இந்திரன் அணையும் தானும் வந்திவனோ எம்பெருமான் உன் கோயிலின் வாசல் சுந்தரர் நெருக்க விசாதரர் நோக்க இயக்கரும் மயங்கின திருவடி தொழுவான் அந்தரம் பாரிடம் இல்லையற்றிதுவோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க மாநிதி கபிலோயன் கண்ணாடி முதலாய் எம்பெருமான்படி மக்களங்காண்டற்கு ஏற்பனவாயின கொண்டனன் முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ தோன்றின இரவியும் துலங்கொளி பரப்பி அம்பர தலத்து நின்று அகல்கின்றதிருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
ஏதமிழ் தன்னுமை எக்கமத்தளி யாழ்குழல் முழவமொடு இசை திசை கெழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் கந்துரு வருவர் கங்குழுள் எல்லாம் வாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கின திருவடி தொழுவானாதலில் அவர்க்கு நாளோலக்கமருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ துடியிடையார் சுரி குழல் பிழிந்துதறி துகிலுடி தேரினர் சூழ்புணல் அரங்கா தொடையொத்த துவளமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடி பொடியெனும் அடியனை அழியன் என்றருளி உன்னடியார் காட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.